Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க கோபி, உங்களுடைய அம்மாவை எப்படி அமைதியாக இருக்கணுமோ அப்படி அமைதியாக இருக்க சொல்லுங்க. தேவையில்லாமல் எதுக்காக உங்களுடைய அம்மா வந்து சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராதிகா வந்து கேட்குறாங்க, யார் கோபி சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறது சொல்லுங்க, யார் சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறது? நான் நல்லா சீன் கிரியேட் பண்ணவே கிடையாது, சும்மா தேவையில்லாமலாம் நீங்கள் வந்து என்கிட்ட பேசிட்டு பண்ணிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய அம்மா என்ன உங்களுக்கு வேலை காதிரியா? ஏன் அம்மா ஏன் செய்யணும்? உங்க அம்மாவுக்கு தேவைன்னா உன் அம்மா வந்து செய்யட்டும், எல்லாம் பண்ணட்டும். ஏன் அம்மாவை எதுக்காக உங்களுடைய அம்மா வேலை வாங்குறாங்க கோபின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேபி, எதுக்காக தேவையில்லாம இப்படி எல்லாம் கோவப்படுற? என்னை கோவப்பட வைக்கிறீங்க கோபி, கோவப்பட வைக்கிறீங்க. நான் இப்போ பிரெக்னெண்டா இருக்கேன், நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும். ஆனா இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா என்னால சந்தோஷமா இருக்க முடியுமானே தெரியல. தயவு செஞ்சு உங்களுடைய அம்மா கிட்ட நீங்க சொல்லி வைங்க, தேவையில்லாம என் அம்மா கிட்ட வந்து ஏதாவது சீண்டுனாங்கன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா ராதிகா வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே கோபி, இங்க பாரு ராதிகா, நம்மளுடைய அம்மா வந்து நம்மளை நம்பி வந்திருக்காங்க. உனக்கு எப்படி உன்னுடைய அம்மா ரொம்ப ஸ்பெஷல் முக்கியமோ அந்த மாதிரி எனக்கு என்னுடைய அம்மா ஸ்பெஷல். என் அம்மா இருக்கிறதுல நினைச்சு நான் சந்தோஷமா இருக்கேன். என் அம்மா எனக்காக வந்திருக்காங்க, அதை முதல்ல நீ நினைச்சு பாரு. நீ தானே சொன்ன என்னை மருமகளா உன்னுடைய அம்மாலாம் ஏத்துக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு, அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்னுடைய அம்மாவை நீ நல்லபடியா பாத்துக்கிட்டா அவங்க வந்து உன்னை நல்லபடியா பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ராதிகா கிட்ட கோபி. இப்ப ராதிகா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.